ட்விட்டர்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல வளம் வந்துட்டு இருந்த ஒரு ஒரு சில போஸ்டர்ஸ் வந்து என்னன்னா Samsung சைட்ல இருந்தும் சரி, அப்புறமா எம்ஐ கிட்ட இருந்தும் சரி, அதே மாதிரி Realme கிட்ட இருந்தும் சரி, அஃபிஷியல் செல்லர் யாரு இந்த flipkart and Amazon சேல்ல வந்து பாத்தீங்கன்னா எங்களுடைய ப்ராடக்ட்ஸை ஃபிளிப்கார்ட்ல யார் யாரெல்லாம் அஃபிஷியலா செல் பண்ணுவாங்க, அதே மாதிரி அமேசான்ல யார் யாரெல்லாம் அஃபிஷியலா செல் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு Samsung சைட்ல இருந்தும் அதுக்கடுத்தது Realme சைட்ல இருந்தும் எம்ஐ சைட்ல இருந்தும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில போஸ்டர்ஸ்லாம் வந்து வர ஆரம்பிச்சிச்சு. அதை நிறைய பேர் சர்க்குலேட்டும் வந்து பண்ணியிருந்தாங்க. நீங்க மேபி கேள்வி கூட வந்து பட்டிருக்கலாம். ஒருவேளை நீங்க இந்த மாதிரி பிராண்ட்ஸ் ரிலேட்டடா ஏதாவது ஒரு ஃபோன்ஸ் வாங்குறீங்க, இங்கன்னு மட்டும் இல்ல, நீங்க எந்த பிராண்டு எந்த ப்ராடக்ட் வாங்குறீங்கனாலும் சரி, ஏசி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினு, இல்ல லேப்டாப்பு, இல்ல வீட்டுக்கு யூஸ் பண்ற ஏதாவது ஐட்டமா இருந்தாலும் சரி, வாங்குறதுக்கு முன்னாடி டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ல போயிட்டு ரிட்டர்ன் பாலிசி எப்படி இருக்கு அப்படின்றத வந்து பாத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாம செல்லர் எப்படி இருக்கான் அப்படின்றதையும் வந்து பாத்துக்கோங்க. ஒருவேளை ரிட்டர்ன் பாலிசி இல்லாம பிராண்டை கான்டாக்ட் பண்ற மாதிரி இருக்கு. இப்போ ஃபோன்ஸ், லேப்டாப்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா டேரக்டா பிராண்டை கான்டாக்ட் பண்ற மாதிரி தான் இருக்கும். Seven days service centre replacement அப்படின்ற மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க.